Hi hello welcome to Chumma Suththalam channel. நான் இன்றைக்கி ஜுராசிக் வேர்ல்ட் ரீபர்த் அப்படிங்கிற படத்தை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறேன். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட அந்த ஆராய்ச்சியாளராக வர அந்த ஆராய்ச்சியாளர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஒரு குழுவை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. எதுக்காக அப்படின்னா, அந்த டைனோசர்களோட ரத்தத்தை வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரத்துக்காக. எதுக்காக எடுத்துகிட்டு வராங்க?
இதய பிரச்சனைக்கு தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கிறார் ஆராய்ச்சியாளர்.
இந்த டைனோசர்களால் ஆபத்து வந்ததா, அந்த ஆபத்து ஆபத்துலேருந்து எப்படி இவங்க தப்பிச்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லோரும் வந்து அவங்களோட சிறப்பான பங்களிப்பு கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக அந்த டைனோசர்களோட பர்ஃபார்மன்ஸ் தான். அதுக்கப்புறம் இந்த படத்தோட படத்தோட பிஜிஎம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. படத்துக்கு ஏற்ற அந்த பிஜிஎம். அதுக்கப்புறமா படத்தில் வந்து அந்த இடங்களை வந்து காமிச்ச விதமும் வந்து அந்த ஒளிப்பதிவாளருக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துக்கு அப்படியே போன மாதிரியே இருந்துச்சு. அந்த இடத்த அப்படியே அருமையாக காமிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து ஒரு action science fiction drama genre. இந்த படம் வந்து முக்கியமாக பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தை வந்து குழந்தைங்களோட போய் பாருங்கள். படத்தோட விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.